அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். நம்ம எல்லாராலையும் அன்பா அழைக்கிறோம் இல்லையா, ஆட்டுக்குட்டி அண்ணாமலைன்னு சொல்லிட்டு. இந்த ஆருத்ரா நிதி நிறுவன மோசடியில சிக்கின அந்த திருட்டு கும்பலின் தலைவனாக செயல்பட்ட சுரேஷ் இருக்கார்ல, இவரை நம்ம திருட்டு கும்பல் தலைவன் சொல்ல முடியாது. ஈக்குவல் தான், ரெண்டுமே ஒன்று தான். பிஜேபியோட தலைவரும் ஆருத்ராவுக்கு நெருக்கமானவர்னும் போது தமிழ்நாட்டில் பல குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய, பல ரவுடிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் எங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக காமராஜர் ஆட்சியை தமிழகத்தில் மலர வைப்பேன் என்று சூளுரைத்து கொண்டிருக்கக்கூடிய காந்தியவாதியாக இருக்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களை எந்த அளவிற்கு தவறாக பேசியிருக்க, இழிவாக பேசியிருக்க அண்ணாமலையே, உன்னை பார்த்து கேட்கிறோம். நீலாம் ஐபிஎஸ் தான் படிச்சியா, இல்லைன்னா எங்கேயாவது வித்துக்கிட்டு இருந்ததை வாங்கிட்டு வந்தியான்னு தெரியல. என்ன மாதிரியான பேச்சு உன்னுடையது? தரம் தாழ்ந்த பேச்சா இருக்க. நீ ஒரு அரசியல்வாதியா அசிங்கம் பிடித்தவாதியான்னு தெரியல. தமிழ்நாட்டில் அரசியல் பண்றதுக்கு உனக்கு கேடுகட்ட அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்த. நீ இப்போ லண்டனுக்கு போய் படிச்சு ஒரு தேசிய அரசியல் பயில்றதுக்கு உன்னை கூப்பிட்டாங்கன்னு போற. அங்கே போய் என்ன கிழிக்க போறன்றது எங்களுக்கு தெரியும். நீ இதுவரைக்கும் பண்ண அரசியலும் அசிங்கம் பிடித்த அரசியல் தான், இனிமேல் பண்ண போறதும் அசிங்கம் பிடித்த அரசியல் தான். குற்ற பின்னணிகள் கொண்டவர் யாருன்னு பார்த்தோன்னா அண்ணாமலை தான். ஏன்னா அக்யூஸ்டு, திருடன், ரேபிஸ்ட்டு, இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் கட்சியில் அடைக்கலம் கொடுத்துட்டு கட்டிங் வாங்கிட்டு பொழப்பு நடத்திட்டு இருக்காங்க அண்ணாமலை. அந்த அண்ணாமலை என்ற அருகதையற்ற தரமற்ற ஒரு தருதலை எங்க காங்கிரஸ் கமிட்டியுடைய மாநில தலைவரை பேசுவதற்கு ஒரு துளியும் உனக்கு தகுதி கிடையாதுடா. ரொம்ப தெளிவா சொல்றோம். அண்ணாமலை என்ற உன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செய். அரசியல் என்று அரசியல் செய்கிறேன் என்று அசிங்கம் செய்து கொண்டிருக்கிறாய். அந்த அசிங்கத்தின் அடையாளமாகவும் அசிங்கத்தின் பிறப்பிடமாகவும் நீ இருக்கிறன்றது தான் நிதர்சனமான உண்மை. ஆருத்ரா நிதி நிறுவன மோசடியில சிக்கிய அந்த RK Suresh உன்கிட்ட வந்து தான் நடிகர், ஆமா நடிகர், அவர் வந்து உன்கிட்ட வந்து தான் அடைக்கலமாகிறாரு. உன் மூலமாகத்தான் நீ செஞ்ச தவறு என்ன தெரியுமா? ஏழைப்பாளைங்களை சேர்த்து வச்ச அந்த நிதி நிறுவனம், அந்த பணம், அந்த பணத்திற்கு பாதுகாப்பாக இருக்கணும். அந்த பணத்திற்கு பாதுகாப்பாக இருந்து அந்த பணத்தை மக்கள்கிட்ட கொடுக்கணும். அதை கொடுக்காம ஒருத்தனா மொத்த காசை எடுத்துட்டு போறான்ல, அவனுக்கு விசுவாசமா இருந்திருக்க. மக்களுக்கு விசுவாசமா இருக்கிறதுக்கு காங்கிரஸ் கட்சி இருக்குடா.
அந்த கார்ப்பரேட் கைக்கூலிகளுக்கு விசுவாசமா இருக்கிறதுக்கு உன்னை போன்ற கையவர்கள் இருக்காங்க. உன்னை அந்த ஆருத்ரா வழக்கில் கைது செய்யாததற்கு தமிழக அரசிற்கு நிச்சயமா கண்டனத்தை தெரிவிக்கிறோம். ஆருத்ரா நிதி நிறுவன மோசடியில அண்ணாமலை தொடர்பு இருக்குன்றது தெரிஞ்சும் அண்ணாமலையை விட்டு வச்சிருக்காங்கன்னா நிச்சயமாக காவல்துறை செய்த தவறு, தமிழக அரசு செய்த தவறு, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் தான் அந்த அயோக்கிய திருட்டு பையன் மொல்ல மாதிரி இன்னைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய மாநில தலைவரை குறை சொல்றான். குறை சொல்லிட்டு போயிட்டான். எக்ஸ் தளத்துல பதிவு தான் போடுவார் அவரு. இங்கெல்லாம் பயணிக்க முடியாது அவருக்கு. இங்கேருந்து அங்கே போயிட்டாரு. ஒரு அக்யூஸ்டு எதுக்கு அரெஸ்ட் பண்ணாமல் இருக்கீங்க? தவறு தானே. அவருடைய பாஸ்போர்ட்லாம் கேன்சல் பண்ணியிருக்கணுமே. ஏன் மத்திய அரசு ஏதாவது தலையிடுன்ற ஒரு அச்சம் இருக்கு, அதனாலயா? ஆமாம், உண்மைதான். அதை மத்திய அரசு பண்ணக்கூடிய தவறுகளுக்கு இங்கே மத்திய அரசுடைய கைப்பாவையாக செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய இந்த அண்ணாமலை போன்ற அயோக்கியர்களை கைது செய்ய முடியாத ஒரு சூழல் அரசாங்கத்திற்கு இருக்கிறத நினைச்சு வருத்தப்படுறோம். நீ இது மட்டுமா, நீ பண்ண அட்டூழியங்கள்லாம் நிறையப்பா, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. நீ திருட வந்தா சேர்த்துக்குவ, மொல்ல மாதிரி வந்தா சேர்த்துக்குவ, ரவுடி வந்தா சேர்த்துக்குவ, அக்யூஸ்ட் வந்தா சேர்த்துக்குவ, ரேபிஸ்ட் வந்தா சேர்த்துக்குவ. உனக்கு என்னப்பா இருக்கு? பணம் வந்ததுன்னா பள்ளி இழிப்ப. இந்த மாதிரி கேடு கட்ட ஒரு அசிங்கத்தின் அடையாளமாக, அவமானத்தின் அடையாளமாக திகழக்கூடிய அண்ணாமலையை எச்சரிக்கிறோம். இனி இது போன்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களை நீ இது போன்ற கடுஞ்சொற்களால் பேசினாய் என்று சொன்னால் உன் வீடு முற்றுகையிடப்படும். நிச்சயமா சொல்றோம், உன்னை கைது செய்யும் வரை பல இடங்கள்ல போராட்டம் வெடிக்கும். உன்னுடைய உருவ பொம்மை எரித்து உன்னை அசிங்க, உன்னுடைய உருவ பொம்மை தேவையில்ல, ஆட்டுக்குட்டியோட உருவ பொம்மையும் நீ ஒண்ணுதான். மனுஷ ஜென்மத்தில் சேர்த்துக்கிறவங்க நீ எல்லாம் அரசியல் பண்றன்றதை நினைக்கும் பொழுதே எங்களுக்கு அசிங்கமா இருக்கு அரசியல் பண்றதுக்கு. எச்சரிக்கையா சொல்றோம், இது போன்று இனி செயல்படக்கூடாது. வன்மம் பிடித்த அரசியல் செய்வது அரசியல் நாகரிகமாக இருக்காது என்பதை கூறி விடைபெறுகிறோம். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.